நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். ஆன்மீகம், ராசி பலன், ஜோதிடம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சிக்கனமாக நடந்து கொள்வது நல்லது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். வியாபாரத்தில் அதிரடியான நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் அனுகூலமாக இருக்கும். போட்டி, பந்தயம், லாட்டரி முதலியவற்றில் வெற்றி பெறுவீர்கள். இருந்தாலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து கடிதங்கள் மூலம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவால் வேலை மாறுதலுக்கான சம்பள உயர்வு அரசாங்க ஊழியர்களுக்கு உண்டாகும். செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதால் எதிரிகள் பலம் அதிகரித்து உங்களுக்கு இடையூறு செய்ய நினைப்பார்கள். கணவன் மனைவி கூட எலியும் பூனையுமாக பட்டிமன்றம் நடத்துவீர்கள். புதன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் நீண்ட நாள் ஆசைப்பட்டு வாகனத்தை வாங்கி வீட்டில் நிறுத்துவீர்கள். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். குரு 7ஆம் வீட்டில் இருப்பதால் வீட்டில் மழலை செல்வம் தவழும். விவசாய நிலங்கள் வாங்குவீர்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் மற்றவர்கள் செய்ய யோசிக்கின்ற காரியத்தில் கூட மன தைரியத்துடன் இறங்குவீர்கள். தொழில்துறையில் அதிக அக்கறை செலுத்தி மற்றவர்களை வியக்க வைப்பீர்கள். சனி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தொழில் போட்டியாளர்களின் ஜம்பம் உங்களிடம் செல்லாது. பொருளாதார சேர்க்கையை அதிகரிப்பீர்கள். ராகு 5ஆம் இடத்தில் இருப்பதால் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி. அவர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.